வாங்க இப்போ அவரைக்காய் பொரியல் பண்ணலாம். பாருங்கள், அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு அரை கிலோ அவரைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அவரைக்காய்க்கு தேவையானது ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் இது மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சள் தூள் கால் ஸ்பூனு, இது வந்து முக்கால் ஸ்பூனு ஜீரகம். ஜீரகம் போட்டுக்கலாங்கண்ணே எண்ணெயிலேயே. பூண்டு போட்டுக்கலாங்கண்ணே. வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி தாங்க இன்னும் போடுறோம், பெரிய தக்காளியாக இருக்குது போதும். கண்ணுதா ஓரளவுக்கு நல்லா வதங்கிச்சு கண்ணாடி பதத்துக்கு. இதான் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம் கண்ணு. நல்லா வணங்கட்டும், அப்புறமா அவரைக்காய் போடலாம். உப்பு போட்டுக்கலாங்கண்ணு. கண்ணு நல்லா வதங்கிச்சு கண்ணு. அவரைக்காய் கொட்டலாம். பச்சையாக தான் அப்படியே கொட்டுறேன். வேவிச்சு வேவிச்சியும் கொட்டலாம், பச்சையாக கொட்டினாலும் நல்லா தான் இருக்கும். அரை கிலோ அவரைக்காய். கண்ணு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாங்கண்ணா. அரை சொம்பு தண்ணி நல்லா வேகட்டும். கண்ணு ம் அவ்வளோதான்.
ம்.
செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.